கும்பராசி நேயர்களே, சனி பகவான் வக்கரம் பெறாருங்க ரெண்டாம் இடத்துல. பயமே வேண்டாம். தொழில் விருத்தி உண்டு, வருமானத்தில் நல்ல விசேஷம் உண்டு. ஆடி மாதம் ஏதாவது கஷ்டமாக இருக்குமா? ஆடி மாதத்தில் ஏதாவது மைனஸ் கொடுக்குமா? பயப்பட வேண்டாம். எப்பயும் போல் அலைச்சல் உண்டு, சில சில பயணத்தில் பிரச்சனைகள் உண்டு, உடல் உபாதைகள் இருந்தாலும் சரிவர செய்யக்கூடிய அமைப்பு இந்த வக்ர சனி உங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுப்பார். ஏன்னா ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பத்தில் சில வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவு, நிறைய உடம்பு தொந்தரவுக்கு தாங்க நாங்கள் நிறைய மருத்துவ செலவு செஞ்சோம். குடும் கும்பராசி கும்பலக்கணக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதம் எனக்கு சரியாகவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதம் ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் படிப்படியாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய விஷயம், ஆரோக்கியமான செயல்பாடுகள் இருக்கும். இந்த ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கள இந்த ராகு இருக்கிறதுனால அலைச்சலை கொடுத்தாலும் வெற்றியை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். இதெல்லாம் நம்ம என்ன கோச்சார கிரகம் வருதோ அந்த மாதத்தில் அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு சொல்லுவாங்க. இப்போ நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். வீடு, வண்டி, வாகனம் வாங்காதவங்க வாங்குங்க. பூமியை கிரயம் பண்ணுமா பதினெட்டுக்கு அப்புறம் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஆடி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மக்கள் அப்படியே அள்ள மாதிரி உட்காருவாங்க. ஏன்னா அத்தனை விஷயம் அடுத்த வருஷமும் தொடர்ந்து வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிம்பாங்க. பொன்பொருள் சேர்க்கை இந்த மாதம் உண்டுங்க. சுபகாரியத்துக்கெல்லாம் பேசி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் நடக்கும். வெளிநாடு வெளியூர் போகிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல குரு, சிறப்பான விஷயங்கள். குழந்தைங்களாம் நல்லா படிப்பாங்க. குழந்தைகளுக்கு கால் வலி கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். எனக்கு வ வயிறு சு சம்மந்தமாக பிரச்சனைகள் இல்லை, குழந்தைகளுக்கு கொஞ்சம் உபாதைகள் வரும் ஆடி மாதம் உங்களுடைய குழந்தைங்களுக்கு, கும்பராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி படிக்க போகிற இடத்துல சின்ன சின்னதாக கொஞ்சம் ஏதாவது கீழே விழுறது, மேலே விழுறது, குழந்தை ஏதாவது வாத்தியார்கிட்ட ரெண்டு அடி வாங்கிட்டு வந்துட்டேன், டீச்சர்ஸ்கிட்ட சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். நீங்கள் அதை சொல்யூஷன் பண்ணிக்கணும், பயப்பட வேண்டாம். மேற்கொண்டு புதிய மாற்றங்கள், புதிய உத்தியோகங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் தேடி வரும். வக்ரசனி கொடுப்பார். செவ்வாய் கேது சிம்மத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. உறவுகளிடையே நிறைய விஷயங்கள் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கிட்ட போகிறது வர்றது, பேச்சுவார்த்தை, இதில் நீங்கள் கவனமாக இருக்கும். உறவுகளிடையே யாருக்காக வந்து ஏதாவது ஒரு அசுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு கூட சிலருக்கு வரும். ஆடி மாதம் இந்த கோச்சார கிரகங்கள் இத்தனை இருந்தாலும் சூரியன் புதன் நல்லா வலுத்திருக்கார். அப்பானால ஒரு உபயோகம், அப்பா வழியில் அல்லது குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கிறது.
அதே போல் பூர்வீக சொத்துல ஏதாவது டாக்குமெண்ட்டு இது மாதிரி ஏதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இழுத்துக்கிட்டே கிடந்துச்சுங்க ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் ஒரு விமோச்சனம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்பானால யோகம், அப்பா வழியிலேருந்து நல்ல ஒரு செய்தி வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கால சர்பம் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் ராகு கேதோடைய அடைப்பில் இருக்குது. அப்போ ராகுவே உங்களோட இடத்துல தான் இருக்கார். அப்போ ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது நான் சொல்லுவேன், சில விஷயங்கள் நீங்கள் இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஒரு அவமானத்தை கொடுக்கறதெல்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவேன். ஆனால் இதெல்லாம் ஜனன ஜாதக கிரக அமைப்பு, இந்த ராகு பகவானுடைய மற்ற கிரக சேர்க்கை, இந்த கிரக சேர்க்கைக்கு அத்தனை விசேஷம் உண்டுங்க. கோச்சார கிரகத்துக்கு ஒரு விசேஷம்னா கிரக சேர்க்கை கண்டிப்பாக பல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ இதெல்லாம் நமக்கு வலிமையாக இருக்குதா இல்லையான்னு முழு ஜாதகத்தை பார்த்துக்கணும். அப்போ பார்க்கும் பொழுது தான் இதெல்லாம் இந்த மாதம் செய்யலாமா, இதெல்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கருட பஞ்சமி, ராகு கேது தோஷம். ஏன்னா உங்களுக்கு ராகு கேது இயற்கையிலே இப்போ சர்பத்தோடையும் இருக்குது, கால சர்ப தோஷமாகவும் இருக்குது, ஜென்மத்திலேயும் ராகு இருக்குது. அப்போ கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக, ஏன்னா வழிபாட்டுக்கு உரிய மாதம் அல்லவா ஆடி மாதம், அந்த மாதம் சர்பதோஷத்துக்காக நாகதோஷத்துக்காக திருநாகேஸ்வரமே போயிட்டு வந்துருங்க அவசியம். ஜென்ம நட்சத்திரம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் அந்த நாலு டு ஆறு போயிட்டு வந்துருங்க. ஈவினிங் டைம் அவசியம். என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ, குழந்தை பாக்கியம் இல்லை, ராகு தோஷங்க, திருமணமே நடக்கலை, இந்த மாதிரி என்ன பிரச்சனைக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை நடக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறத வழிபாட்டு முறையில் நீங்கள் செஞ்சுக்கணும். ரெண்டாம் இடத்துல வ சனி வக்ரம் பெற்றிருக்க இந்த தர்ப்பணம் கொடுக்காதவங்க, தகப்பனுக்காக இருக்கட்டும் அல்லது தகப்பன் வழி வர்க்கத்துக்காக இருக்கட்டும், நான் முன்னோர்களுக்கே தர்ப்பணமே கொடுக்கலங்க அப்படிங்கிறவங்க ராமேஸ்வரம் போய் கூட நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் காவேரிக்கரை குளக்கரையிலையும் நீங்கள் அவசியம் அமாவாசையில் தர்ப்பணம் கொடுங்க. அடுத்த கட்டத்துக்கு, ஏன்னா அந்த தர்ப்பணம் கொடுக்காதனால பல தடைகளை கொடுக்கும். உத்தியோகத்தில் வருமானம் இல்லாமல் இருக்கும், குழந்தைகளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், திருமண தடையை கொடுக்கும். எல்லா பிரச்சனைக்குமே முன்னோர்களுடைய சாபக்கேடு நமக்கு ஒரு முட்டுக்கட்டையாகவே இருக்கும். அப்போ இந்த ஆடி மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, சனி வக்கரமாக இருக்கும்போது தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, எள் கலந்த சாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை வைங்க. ஏழரை சனி எல்லாருக்குமே இதை தான் நான் சொல்லிகிட்டு இருப்பேன், அவசியம் வைங்க. அது பெண்கள் வைக்கணுமா ஆண்கள் வைக்கணுமாலாம் கிடைக்காது. மத்தியானம் ஒரு பிடி சாதம், ஒரு நல்லெண்ணெய் ரெண்டு சொட்டு விட்டு, ஒரு சிட்டிகை அதில் ஒரு ஸ்பூனு அல்லது அரை ஸ்பூனு கருப்பு எள்ளை கலந்து பிசைஞ்சு காகத்துக்கு போய் வைக்கும் பொழுது உங்கள் முன்னோர்கள் அம்மா அப்பா இறந்துக்கிட்டாங்கன்னா அவங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டே வாங்க. இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு எந்த ஒரு எள்ளளவும், அதனால தான் எள்ளளவும் வராது. எப்படியெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, இதெல்லாம் செய்யுங்க. இத்தனையும் இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படிங்கிறது இருக்குல்ல. நீங்கள் எப்படின்னா நாகம் சார்ந்து நாகம் சார்ந்து இருக்கக்கூடிய கோயில், நாகம் தலையில் வச்சிருக்கக்கூடிய அம்பாள், இந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு ராகு காலத்தில், செவ்வாய் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் கண்டிப்பாக கும்பராசி லக்னக்காரங்க மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு எடுங்க. நல்ல மல்லிகை பூலாம் கொடுத்து மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு இது மாதிரி மங்கள பொருட்கள்லாம் வச்சு தேங்காய் பழம் உடச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அத்தனையுமே அந்த அம்பாள் அனுகிரகத்தில் ஆடி மாதம் அமோகமாக வாரி வழங்க காத்திருப்பா. சனி தாக்கமும் உங்களுக்கு நீங்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை நம்ம கோச்சார கிரகத்துடைய பலாபலன் என்னன்னா நாற்பது சதவீதம். நம்மளுடைய ஜாதகத்துடைய முழு பார்க்கணும், முழு பலனை பார்க்கணும், முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தசா புத்தி, அந்தரநாதன், புத்திநாதன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். கிரகத்துடைய அமைப்பில் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ, என்ன தோஷத்தில் இருக்குதோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவான பலனும் பொதுவான இந்த மாதம் தமிழ் மாதத்துடைய பலாபலனுக்கான பரிகாரம் தான் சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, நமக்கு விமோச்சனம் என்ன, எது காரிய சித்தி ஆகும், இந்த மாதம் ஆகட்டும் இந்த வருஷம் ஆகட்டும் எப்படி நம்மலாம் எடுக்கணும், நம்ம பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, பார்த்துக்குங்க. இந்த பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன சொன்னதும் அதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம், சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் கிரகத்தை வழிபாடு எடுத்துக்கிட்டு நம்ம முழு பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருமே பயன்பட்டுக்குங்க. நம்ம ஏதோ ஒரு தேவை தேவைக்கோ ஒரு நம்ம ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் இருப்போம். அது அத்தனைக்குமே சொல்யூஷன் உண்டு. அது வந்து ஆன்மீகம் சார்ந்து கோயில் வழிபாடாக இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு நியூமரலாஜி படி ஜெயிக்கலாம், அல்லது மோதிரம் எந்திரம் போடுறது போட்டு கொடுக்கறது, எப்படி நம்ம தாந்திரிக மூலியமாகவோ உலகியல் வாழ்வியல் ஜோதிடம் மூலியமாக உங்களுக்கு உங்களுடைக்கு என்ன ஜாதக கட்ட அமைப்புக்கு எது கரெக்டாக சக்ஸஸ் ஆகுமோ அதை நம்ம செய்து தருவோம் முறைப்படி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.